சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் எச்சரிக்கை பதிவோடு உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த சாயப்பா என்னாலேயே உன்னை தா தங் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு அந்த துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றது. நான் சொல்வதை கேட்டு இதனை உடனே நீ நிறுத்திவிட வேண்டும். இல்லாத பட்சத்தில் உன் இல்லத்தில் ஒரு உயிர் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கின்றது. சாயப்பா உன்னை பயமுறுத்துவதற்காகவோ என் குழந்தையை பயமுறுத்தவில்லை. உள்ளதை உன்னிடம் நான் சொல்கின்றேன். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உன்னுடைய பொறுப்பு, அது உன்னுடைய இஷ்டம். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நிச்சயமாகவே அதில் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். ஆயிரம் விஷயங்களை அறிந்து தெரிந்து புரிந்து என்னவென்று ஆராய்ந்து அதன் பிறகுதான் உன் சாயப்பா உன் கைகளில் கொண்டு வந்து அந்த விஷயத்தை சேர்ப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி எப்பொழுது நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது பல நாட்களாகவே உன்னுடைய இல்லத்தில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அப்பொழுதெல்லாம் அதனுடைய வீரியம் அவ்வளவு அதிகமாக இல்லை. ஆனால் இப்பொழுது அதன் வீரியம் சற்று அதிகமாக இருக்கின்றது. அதனால் தான் உன் சாயப்பா நான் அதனை உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும், இதனை உன் இல்லத்தில் தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ்க்கையில் உனக்கு எத்தனை மாற்றங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற நாட்களில் எல்லாம் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எச்சரிக்கையையும் கொடுக்க வேண்டியது உன் சாயப்பா என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி நான் உனக்கு எச்சரிக்கையை கொடுக்கும் பொழுது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாகவே இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உனக்குள் இல்லை என்று தான் அர்த்தம். எந்த ஒரு விஷயங்களையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தான் அர்த்தம். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை நடக்க வேண்டும். மேலும் பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நீ கேட்டது போல உன் வாழ்க்கை உன் கைகளுக்குள் கிடைக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை நீ ஏற்றுக்கொள்ளாமலோ அல்லது கவனிக்காமலோ விட்டு விடுவாயானால் இனி எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கை நடந்தாலும் உன்னால் எதையுமே எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலை வந்துவிடும்.
வாழ்க்கையில் பக்குவம் என்ற ஒன்று உனக்குள் இல்லாமலே போய்விடும். இதையெல்லாம் உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து உன் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நம்மை தேடி வருவதை பெரிய காரியம் அல்லவா? அதிலும் சில விஷயங்களை நமக்குள் இறங்கி வந்து நம்முடைய நலனுக்காக சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? எந்த நிலையிலும் இதனை விட்டுவிடக்கூடாது என்ற சூழ்நிலையிலும் இதனை தவிர்த்துவிடக்கூடாது. உனக்கென நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் இனி அடுத்தடுத்து என்ன அடு உன்னுடைய வாழ்க்கையில் நிலையில் என்னவாக இருக்கும் என்பதனை பற்றிய சிந்தனைகள் உன் சாயப்பா உன் வாழ்க்கையை உனக்காக மீட்டு கொடுப்பதற்கான வழிகள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சாய்பாபாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எத்தனையோ வேதனைகளை கொடுத்து மனிதர்களிடத்திலிருந்து நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான தேவையில்லாமல் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து தேவையான விஷயங்களை நீ அதிகமாக உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வருவதற்கான எந்த இடத்தில் துவண்டு போனாயோ அந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். எந்த இடத்தில் அதிகமான வேதனைப்பட்டு நிற்கின்றாயோ அந்த இடத்தில் மீண்டும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மன நிறைவான விஷயம் ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது மேலும் மேலும் உனக்கான சந்தர்ப்பங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இதிலிருந்து எப்படி விடுபட முடியும் என்று சற்று நீ யோசிக்க வேண்டும். உன் சாயப்பா ஒரு விஷயத்தை உன் முன்னால் நிறுத்தும் பொழுது அதிலிருந்து உனக்கு ஏகப்பட்ட நன்மைகளும் ஏகப்பட்ட நல்ல திருப்பங்களும் நடக்கும் என்று தான் நான் பலமுறை உனக்கு சொல்லிவிட்டேன். இந்த முறையும் நீ அதனை ஏற்றுக்கொண்டால் நான் சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை நீ உண்மை என்று ஒத்துக்கொள்வாய். ஒரு இல்லத்தில் துர்நாற்றம் வீசுகிறது என்றால் அங்கே செய்வினைகள், பில்லி, ஏவல், சூனியம் போன்ற விஷயங்கள் அதிகமாக நடமாடுகிறது என்று அர்த்தம். இந்த விஷயங்கள் எல்லாம் அங்கு இருந்து உன்னை ஆட்டி படைக்கிறது என்று அர்த்தம். நீ எத்தனையோ கஷ்டங்களை தாங்கி வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ பிரச்சனைகளை இந்த வாழ்க்கையை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன் இல்லத்தில் ஏகப்பட்ட செலவுகள், மருத்துவமனை மருத்துவமனைக்கு செல்வதும் வீட்டிற்கு வருவதும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கு சரியானால் இன்னொருவருக்கு இப்படி மாறி மாறி இல்லத்தில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விட்டோம் என்று சந்தோஷப்படுவதற்கு முன்பாகவே அடுத்த ஒரு புதிய பிரச்சனை வர தொடங்கி விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டும் என்று நீ விருப்பப்படுகின்றாய்.
அந்த பதிலை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நானும் ஆசைப்பட்டுத்தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீவினைகள், உன் இல்லத்தை ஆட்டி படைத்த இந்த தீய விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும். இதனையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க உன் சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் நடத்துகின்ற காரியங்கள் எந்நேரத்திலும் உன்னை நல்வழிக்கு கொண்டு வந்துவிடும். நான் சொல்கின்ற விஷயங்கள் எந்த நிலையிலும் சட்டென்று உன்னை மீட்டு கொண்டு வந்துவிடும். அதற்கு உன்னை நீ பக்குவப்படுத்தி உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டு நம்பிக்கை கொண்டு அதனை நீ செய்ய வேண்டும். இது என்ன எனக்கு புதிய சோதனை? ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நான் மீண்டு வர முடியாமல் திக்கு தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ வேறு ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வருகிறாயே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைக்கு நான் சரியான பதிலை கொடுக்கின்றேன். சரியான விஷயத்தை உனக்கு நான் தரும்பொழுது பயப்படக்கூடாது. இந்த நேரத்தில்தான் நீ தைரியமாக இருந்து உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாளில் நீ எந்த நிலையிலும் உனக்கான மன மகிழ்ச்சியை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். எந்த நாளிலும் உனக்கான சந்தர்ப்பங்களை தவறவிட்டு விட்டோம் என்று நீ வருந்தியதும் எல்லாம் போக, இனி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோம் என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். பட்டதும் கெட்டதும் போதும், இனி என் குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை இந்த சாயப்பா நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய இல்லத்திற்குள் ஒருவர் செய்வினைகளை அனுப்பி இருக்கின்றார். இந்த செய்வினையானது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மூலமாகத்தான் உன் இல்லத்திற்குள் வந்தது. என்னென்ன வேலைகளை செய்தது தெரியுமா? உன் இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடன் பிறந்தவர்கள், உன்னை பெற்றவர்கள் என்று இவர்களுடைய மனதில் உன்னை பற்றி தவறான விஷயங்களை அனுப்பியிருக்கின்றது. இவர்களெல்லாம் சில காலமாக உன்னோடு சரியாக பேசுவதில்லை. அப்படியே பேசினாலும் அது நீண்ட காலம் தொடர்வதில்லை. உனக்கே புரிகின்றது. இவர்கள் மனதிற்குள் எதையோ வைத்துக்கொண்டு நம்மிடத்தில் பேசுகிறார்கள். இவர்கள் மனதிற்குள் எதையோ வைத்துக்கொண்டு நம்மிடம் பேசி நம்மிடம் சிரிக்கின்றார்கள் என்று உனக்கே சில சமயம் தோன்றுகின்றது. ஆகையால் யாரையும் யாரையும் எளிதாக நம்பிவிடாதே. யாரையும் நம்பாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.